கோவையின் கலாச்சாரத்தை கொண்டாடும் வகையில் ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்கள் சார்பில் கோலாகலமாக கோவை காந்திபுரம் கிராஸ்கட் சாலையில் நடைபெற்ற வீதி விழா நிகழ்ச்சி தமிழக மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி துவக்கி வைத்தார் ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்கள் சார்பில் கோயம்புத்தூர் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் பகுதியாக இன்று கோவையின் கலாச்சாரத்தை கொண்டாடும் வகையிலும் இருநூத்தி இருபதாவது கோயம்புத்தூர் தினத்தை கொண்டாடும் வகையிலும் விழா வீதி எனும் பிரம்மாண்ட கலை நிகழ்ச்சி கோவை காந்திபுரம் கிராஸ்கட் சாலையில் நடைபெற்றது இதனை தமிழக மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் தலைவரும் நிர்வாக அறங்காவலருமான மலர்விழி மற்றும் அறங்காவலர் ஆதித்யா ஆகியோர் துவக்கி வைத்தனர் இதில் கோவை மாவட்ட ஆட்சியர் குமார் கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கோவை மாநகராட்சியின் மேயர் ரங்கநாயகி கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் துணை மேயர் வெற்றி செல்வன் மற்றும் கோவையின் பல்வேறு முக்கிய தொழில்துறை தலைவர்கள் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர் விழாவில் கோவை விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் தலைவர் அருண் செந்தில்நாதன் துணைத் தலைவர்கள் சௌமியா காயத்ரி சரிதா லட்சுமி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கிராஸ்கட் சாலையின் துவக்கத்தில் இருந்து இறுதி வரை கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது இதனை சுமார் இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் கண்டுகளித்தனா் மேலும் கோவை விழாவின் ஒரு பகுதியாக இந்த விழா வீதி நிகழ்ச்சி குறித்து மலர்விழி கூறுகையில் இன்று நடைபெறும் விழா வீதி நிகழ்வில் சென்னை சங்கமம் கலை நிகழ்ச்சியில் பங்கேற்ற நூத்தி ஐம்பது கலைஞர்களின் ஐந்து முதல் ஆறு விதமான இசை மற்றும் நடனங்கள் பல்வேறு கலை மற்றும் கலாச்சார சங்கங்களை சேர்ந்த முன்னூறுக்கும் அதிகமான கலைஞர்களின் இசை மற்றும் நடன நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது இது கோவையை கொண்டாடும் ஒரு சிறப்பான நிகழ்வு என கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது